ஒவ்வொரு பதிவுகள்லையுமே நீங்க வந்து ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்று வேறல்ல அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா நீங்க வந்து சொல்லிட்டு வரீங்க. அதற்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
ஒரு மனிதனுடைய உடலும் மனமும் நன்றாக இருக்கிறது அப்படின்னா அவருக்கு கிரகங்கள் அனைத்தும் சுபமாக இருக்கிறது என்று பொருள். முகம், வாய், மூக்கு, நாக்கு, உமிழ்நீர் இதை எல்லாமே சொல்லக்கூடிய ராசி காரகத்துவம் எதுனா ரிஷப ராசிமா. எளிதாக நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்துணை உறுப்புகளிலுமே சத்துக்களாக போய் சேரணும்னா அதை குறிப்பது இரண்டாம் பாவம். அப்போ நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா வாய் பகுதியில உச்சமடைகிற கிரகம் யாருன்னா சந்திரன். ரிஷப ராசியில் கேது உச்சமடையதை நம்ம ஆக்டிவேட் பண்ண பண்ண இந்த ரெண்டு கிரகமும் டீஆக்டிவேட் ஆகும். அப்ப வீட்டு தலைவிக்கு உடம்பு சரியில்லாம போகும், வீட்டுல பொருள் வரவு வராது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா PranavaVastu நிபுணர் டாக்டர் சிவ.கு. சத்தியசீலன் சார் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஆன்மீக ரீதியா ஜோதிட ரீதியா நிறைய பதிவுகள் நமக்கு இவர் கொடுத்துட்டு வராரு. நம்மளும் அதை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு வந்து வாஸ்து ரீதியா என்ன ஜோதிடத்தும் வாஸ்துவையும் அவர் ஒவ்வொரு பதிவுலையும் கனெக்ட் பண்ணி நம்ம கிட்ட பேசுறாரு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆன்லைன் கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்காரு. அதை பத்தின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து சார் welcome பண்ணிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
உங்களுடைய எல்லா பதிவுகளுமே வந்து முத்தான பதிவுகள். அதே மாதிரி ஒவ்வொரு பதிவுகள்லையுமே நீங்க வந்து ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்று வேறல்ல அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா நீங்க வந்து சொல்லிட்டு வரீங்க. அதற்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? ஏன்னா நீங்க வந்து உங்களோட ஸ்டூடெண்ட்ஸு உலகம் முழுக்க இருக்காங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க. நம்மளுடைய நேயர்களுக்கும் இந்த வாஸ்து முறை தெரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். ஸோ இதற்கான ஒரு பதில் நேயர்களுக்கு.
ஓகேம்மா. அதாவது ஒரு மனிதருடைய வாழ்க்கையில பூமி அப்படின்றது வந்து பஞ்சபூதத்தால் ஆனதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ மனிதன் பூமி இருவருமே காந்தம் அப்படின்றது தெரியும் இல்லையா? அதனால இந்த பூமியிலும் நவகிரகத்தினுடைய கதிர்வீச்சு வந்து விழுகிறது, நம்மளுடைய உடம்பிலையும் அந்த கதிர்வீச்சு என்பது இயங்குகிறது. இதை ரெண்டை பொறுத்து தான் அதனுடைய செயல்பாடுகளை நம்ம என்ன பண்றோம்னா முடிவு செய்கிறோம். இப்போ ஒரு மனிதனுடைய உடலும் மனமும் நன்றாக இருக்கிறது அப்படின்னா அவருக்கு கிரகங்கள் அனைத்தும் சுபமாக இருக்கிறது என்று பொருள். உடலும் மனமும் அதிக பாதிப்புக்கு உள்ளாகிறது அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு வகையில கிரக ரீதியான பாதிப்புகள் இருக்கின்றது அர்த்தம். அதுல வந்து சூரியனுக்கு தனி உறுப்புகள், சந்திரனுக்கு தனி உறுப்புகள், சுக்கிரனுக்கு தனி உறுப்புகள், இப்படி ஒவ்வொன்றுக்கும் உறுப்புகள் வந்து மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஆக மனிதன் வந்து நவகிரகம் ஆன அத்தனையுமே ஒன்பது கிரகங்களால் கூறுகளாக பிரிக்கப்பட்ட ஒரு உடல், பூமியும் அவ்வாறே இருக்கிறது.
இப்ப இதிலிருந்து நம்ம PranavaVastu எதில் மாறுபட்டது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய நோயை சொன்னாலே, பிரச்சனையை சொன்னாலே அவருக்குரிய வீட்டில் என்ன பாதிப்பு இருக்குன்றதை நம்மளால கண்டறிய முடியும்.
ம்.
காரணம், இப்ப உடம்ப வந்து கிரகங்களை வச்சு குறிப்பிடுகிறோம் குறிப்பிடுகிறோமா? இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் தான் அழகுக்கு உரியவர், பொருளுக்கு உரியவர். இப்ப நம்ம உட உடம்புல வந்து அழகும் பொருளும் கொடுக்கக்கூடிய உறுப்பு எதுன்னா முகம்தான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில் தெரியும்
அப்போ முகவசியம் இருந்தாலே அவர்களுக்கு பொருளாதார வசியம் உறுதியாக உண்டு.
இருக்கும்.
அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முகம், வாய், மூக்கு, நாக்கு, உமிழ்நீர் இதை எல்லாமே சொல்லக்கூடிய ராசி காரகத்துவம் எதுனா ரிஷப ராசிமா. இப்போ ரிஷப ராசியையும் ரெண்டாம் பாவத்தையும் வைத்து ஒருவருடைய முகத்தோற்றத்தையும் அவருடைய பொருளாதார நிலையும் நம்மளால உறுதியா கணிக்க முடியும். இப்போ ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்னன்னா அவதுதான் வந்து பாத்தீங்கன்னா அன்றாட வருவாயை குறிக்கக்கூடிய இடம், எளிதாக பணமாக மாற்றக்கூடிய பொருள் இருக்கக்கூடிய இடம், அதற்கு பிறகு புதிய உறவுகள் வரக்கூடிய இடம். புதிய உறவுகள்னா யாரு? இப்போ ஒரு ஆண்மகன் புதிய உறவாக மனைவி வருவாங்க. மனைவிக்கு பிறகு யாரு வருவாங்க?
குழந்தை,
குழந்தைகள். குழந்தைக்கு வந்ததுக்கு பிறகு அந்த உறவிலே அப்பா அம்மா தாத்தா பாட்டியாக மாறுவார்கள். இப்போ அந்த உறவுகளுடைய வருகை அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம் வந்து இந்த இரண்டாம் பாவம். அதற்கு அடுத்தபடியாக நோய் எதிர்ப்பாற்றல். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எளிதாக நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்துணை உறுப்புகளிலுமே சத்துக்களாக போய் சேரணும்னா அதை குறிப்பது இரண்டாம் பாவம். அப்போ இந்த இரண்டாம் பாவமாக இருப்பது எது அப்படின்னா ரிஷபராசி. இரண்டாம் பாவமாக இருப்பது எது?
ரிஷப ராசி.
ரிஷபராசி. அப்போ யார் ஒருவருடைய வீட்டில் ரிஷபராசி பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் வீட்டில் குடும்ப பிரச்சனை உறுதியாக இருக்கும். இது எப்படி அப்படின்றத நம்ம ஜோதிடத்தின் மூலம் நிரூபிக்கலாம்.
கண்டிப்பாக.
இப்போ ரிஷப ராசியினுடைய அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். வாஸ்துல சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா தென்கிழக்கு பகுதியில இருக்கிறார். இப்ப தென்கிழக்கு அப்படின்றத நம்ம என்ன மூலைன்னு சொல்லுவோம்? அக்னி மூலை, மகாலட்சுமியினுடைய இருப்பிடம். பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக புழங்கும் இடமே இந்த தென்கிழக்கு தான்.
கிச்சன்.
எஸ், அப்போ கிச்சன் இருக்கக்கூடிய இடத்தையும் சுக்கிரனையும் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றிணைப்போம். இப்போ இந்த கிச்சன்ல சமைக்கக்கூடிய உணவு பொருள் தான் நமக்கு மருந்தாகிறது. அதுதான் உணவே மருந்து. இப்ப மாத்திரைகள் எப்படி போடுறோம்? வாய் வழியாகத்தான் போடுறோம். எந்த விதமான நல்ல மருந்துகளும் நம் வாய் வழியாக போகிறது. அந்த மருந்தை தான் நம்ம சந்திரன் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா வாய் பகுதியில உச்சமடைகிற கிரகம் யாருன்னா சந்திரன். இன்னொரு கிரகம் யாருன்னா ராகு.
அப்போ ராகு என்றால் பெரிய, நம்ம உடம்புலயே ரொம்ப பெரிய அளவுல விரியக்கூடிய பகுதியே வாய் தான்.
வாய்.
புரியுதுங்களா? அப்ப நம்ம அவயங்கள்ல நம்ம உடம்புலயே டோட்டலா எங்க ராகு வேலை செய்யறாரு? வாயில தான் இருக்காரு. அதுதான் ரொம்ப பெரிதா என்ன பண்ணும், விரியும் தன்மை உடையது. அப்ப வாய்க்குள்ள சந்திரன் இருக்காரு. இப்ப சந்திரனை வந்து நீர் சுரக்கும் இடம் தான் நம்ம சந்திரன்னு சொல்றோம். இப்ப அதனாலதான் கிணறு, ஆறு, குளம், குட்டை இதெல்லாம் நீர் சுரக்குது இல்லையா? இதே போன்ற கான்செப்ட் நம்ம உடம்புல எங்க இருக்கு? வாய்க்குள்ளதான் இருக்கு.
வாயில இருக்கு. ம்.
இப்போ குளம் பாத்தீங்கன்னா பெரிய அகலமான வாய் குளத்துக்கு, அதுல வந்து நமக்கு என்ன சுரக்குதுன்னா நீர் சுரக்குது. அப்போ அந்த தன்மை தான் நமக்கு என்ன இருக்கிறதுனா ரிஷப ராசியில் இருக்கிறது. அப்ப என்னன்னா சுக்கிரன், சந்திரன், ராகு இந்த கிரக இணைவு எங்க இருக்குன்னா ஒரு வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதியில இருக்கு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இந்த ராசியில நீச்சமடையும் கிரகம் யாருன்னா கேது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டாம் பாவத்துக்கு கேதுவை கொண்டு வந்து நம்ம வைக்கவே கூடாதுன்னு அர்த்தம். கேது அப்படின்னா ஆசனவாயை குறிக்கும், கழிவு பொருளை குறிக்கும். இப்ப கழிவு பொருள் ஒரு மனிதனுக்கு எதை வழங்கும்னா நோயை வழங்கும். ஒரு சாக்கடை தேங்கி இருக்கு, அது நோயை கொடுக்கும். ஒரு செப்டிக் டேங்க் இருக்கு, அங்க கொசு வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
அதே போல ஒரு வீட்டுல வந்து கழிவு, குளிக்கிற நீர், பாத்திரம் கழுவுற நீர், இதெல்லாம் ஒரு இடத்துல சாக்கடையா தேங்குது. அங்க வந்து தீய உயிரினங்களுடைய உற்பத்தி இருக்குமா இருக்காதா? இந்த இடமெல்லாம் கேதுவுக்குரிய இடமாக சொல்லப்படுது. அப்போ இந்த ரிஷப ராசியும் வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதியும் ஒன்று. அதற்கு நிரூபணம் செய்யப்பட்ட அமைப்பு தான் இந்த ரிஷப ராசியின் காரகத்துவம். இப்ப நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா தென்கிழக்கு அப்படின்னா சுக்கிரனா, சுக்கிரன்னா மகாலட்சுமியா? சோ ரிஷப ராசியில் சுக்கிரன் ஆட்சி. புரியுதுங்களா? இப்போ ஒரு வீட்டோடைய சமையலறையில பெண் ஆட்சி செய்யறா. சோ சுக்கிரன் இங்கு ஆட்சி. எதன் வழியில் ஆட்சி செய்யறா? அவ வந்து சமையல் பொருளை அங்க சமைக்கிறா, அதுவே மருந்தாகுது. சோ இப்ப உணவு அப்படின்றது சந்திரன். சோ ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். அதற்கு அடுத்தபடியா அந்த உணவு எங்க வழியா போகுது? வாய் வழியா போகுது. சோ வாய் என்பது ராகு. சரியா? அப்ப என்னன்னா ஒரு மனிதன் அதிக சுவையுள்ள உணவுகளை சாப்பிடுகிறார் அப்படின்னாலே அவர் வீட்டுல சுக்கிரன் நல்லா இருக்குன்றது அர்த்தம். ஒருத்தர் உடம்பு நல்லா இருக்குதுனாலே அவரால பொன், பொருள், தாம்பத்தியம் எல்லாத்தையுமே நல்லா அனுபவிக்க முடியும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அவருக்கு சுக்கிரன் நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ ஒருத்தருடைய வீட்டுல தென்கிழக்கு பகுதி சரியாக இருக்குதுன்னா அவங்க வீட்டுல ரிஷபராசி ரொம்ப சரியா இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
புரியுதுங்களா? இந்த தென்கிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டதுன்னா இந்த சுக்கிரன், இந்த சந்திரன், இந்த ராகு முழுவதும் நீச்சம் அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த ரெண்டு கிரகமும் ஒரு வீட்டில் நீச்சம் அடைந்தால் அது குடும்பமே கிடையாது, அதற்கு பெயர் சந்நியாசம்.
அருமை.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ ஒரு குடும்பம் என்பது கணவன் மனைவி, தாம்பத்தியம், நல்ல சுவையுள்ள உணவுகள், தாத்தா பாட்டி பேரன், அதே போல வந்து அதிகப்படியான விலை மாற்றக்கூடிய நகைகள், வாகனம் அத்தனையுமே குறிக்கிற இடம் ரிஷபராசி தாமா. அதனாலதான் இதை பேரை குடும்பஸ்தானம்னு சொல்றோம். அதனாலதான் ரெண்டாம் இடத்துல செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ இருந்தால் தோஷம்னு சொல்லப்படுது. ராகு இருப்பதை விட கேது சனி இருந்தால் அது கண்டிப்பா தோஷம். அப்போ கேது என்ற வாஸ்துக்கு உட்பட்ட காரணிய நாம தென்கிழக்குல என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாது, புகுத்த கூடாது. நம்ம சாக்கடையை எடுத்து சாப்பிடுங்கன்னா சாப்பிடுவோமா?
முடியாது, கஷ்டம்.
இப்போ ஒரு நோயாளியாக இருக்கின்ற பொழுது நமக்கு வாய் வேலை செய்யுமா?
இல்லை, ருசி தெரியாது,
ருசி தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்போ நோயாளியாக இருக்கும் பொழுது சந்திரன் நம்ம உடம்புல நீச்சம் அடைகிறாருன்னு அர்த்தம். அப்போ கேது உச்சமாகும் பொழுது சந்திரன் நீச்சம் அடைவார். கேது உச்சம் பெறுவதுதான் உடல் நோய், சந்திரன் நீச்சம் அடைவதுதான் உடல் பலகீனம். ஏன்னா சந்திரனை உடல்காரகன்னு சொல்றோம், மனோகாரகன்னு சொல்றோம். அப்ப கேது வலுத்த யாருக்குமே உடலும் நல்லா இருக்காது, மனமும் நல்லா இருக்காது. அப்ப உடலும் மனமும் நல்லா இல்லைன்னா அங்க கணவன் மனைவி ஒற்றுமை இருக்குமா?
பிரச்சனை தான் இருக்கும்.
பொருளாதாரம் வந்து நல்ல பொருள் வரவுக்கு பயன்படுமா?
இல்லை,
குழந்தைகளை பேணிகாக்க முடியுமா? உறவுகளை வசீகரிக்க முடியுமா? பிரிவினையை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. அந்த இடத்துல வீட்டுல ஒற்றுமை இருக்குமா?
இல்லை.
இருக்காது. அப்போ தென்கிழக்கு பகுதியில எதை கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது? கேதுவை கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. இப்ப வாய் ராகுன்னா அந்த ராகுவால உள்ள போன பொருளை விடுதலை பண்றது கேது. இவர் ஆசனவாய்.
அதாவது டாய்லெட்டை குறிப்பிடுறீங்க, மக்களுக்கு ஈஸியா இன்னும் புரியணும்னு சொன்னா டாய்லெட்டுங்கிறது தென்கிழக்கு பகுதியில இருக்கவே கூடாதுங்கிறீங்க.
எஸ், கூடாது. அப்போ இந்த இடத்துல கேது என்பது தேங்கிய நீர். நீச்ச சந்திரன் எங்க? விருச்சக ராசியில சந்திரன் நீச்சம் அடைகிறார், அதே ராசியில் கேது உச்சம் அடைகிறார். இது வந்து சாக்கடை, தேங்கிய நீர், இதெல்லாம் குறிக்கிற இடம். இப்போ அதை கொண்டு அந்த ரிஷப ராசியில நீங்க வைக்கும் பொழுது உங்க வீட்டுல சுக்கிரனோ சந்திரனோ ராகுவோ வேலை செய்வாரா?
செய்ய மாட்டார்.
அப்போ ரிஷப ராசி நீச்சம் அடையும் பொழுது அந்த இடத்துல குடும்பமே நோயால் அவதி வரும். அதுல குறிப்பா ரிஷப ராசியின் அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப சுக்கிரன் அப்படின்னு வரும்பொழுது அந்த வீட்டினுடைய தலைவி. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம், ஒரு வீட்டுல வந்து பெண் பாதிக்கப்படுறா, நோய்வாய்ப்படுறா, அவ மனசு நிம்மதியா இல்ல, கணவனோடு ஒற்றுமையா இல்லைன்னாலே அங்க பொருளாதார தடை. அப்ப என்னன்னா தென்கிழக்குல கழிவுநீர் தொட்டியும் கழிவறையும் பள்ளம் என்பதும் கேதுதான், போர்வெல் என்பதும் கேதுதான்.
அப்போ கேதுவுக்கு பல வழிகள் இருக்கிறது. அப்போ இந்த கழிவுநீர் தொட்டியும் பள்ளமும் தான் அதிகம் தென்கிழக்குல வச்சிருக்காங்க. அப்போ ரிஷபராசி முழுவதும் ரிஷபராசியில் கேது உச்சமடையதை நம்ம ஆக்டிவேட் பண்ண பண்ண இந்த ரெண்டு கிரகமும் டீஆக்டிவேட் ஆகும். அப்ப வீட்டு தலைவிக்கு உடம்பு சரியில்லாம போகும், வீட்டுல பொருள் வரவு வராது, அன்றாட வருமானம் தடைபடும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையே இருக்காது, குழந்தைகளை பார்க்க முடியாது, கடன் மட்டும்தான் அவங்களுக்கு பரிசாக கிடைக்கும்.
இப்ப நீங்க சொன்ன இந்த தென்கிழக்கு மூலையில தான் நிறைய பேர் வீட்டுல வந்து கழிவறை அமைச்சிருக்காங்க.
அப்போ அமைக்க கூடாதுன்றதுக்கு அமைச்சிட்டேன், எனக்கு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
அபார்ட்மெண்ட்ஸ்லயும் தனி வீட்லயும். ம் ம்
இப்போ இதை எப்படிமா நம்ம மாத்த முடியும்?
கண்டிப்பாக.
பரிகாரத்தால எப்படி இதை சக்சஸ் பண்ண முடியும்?
எப்படி முடியும்? முடியாதே,
கண்டிப்பா முடியாது. அதனாலதான் ஜோதிடத்துல வாஸ்து அப்படின்னு வரும் பொழுது ஜோதிடத்துல இருக்கக்கூடிய சாபத்தை நிவர்த்தி பண்றதுதான் வாஸ்து. நான் சொல்றது புரியுதுங்களா? ஆனா ஜோதிடமும் நல்லா இல்ல, வாஸ்துவும் நல்லா இல்லைன்னா, உடம்பும் நல்லா இல்ல, நான் இருக்கிற இடத்துல பஞ்சபூதமும் நல்லா இல்லைன்னா ஒரு மனிதன் என்னதான் பண்ண முடியும்?
கஷ்டம், நிலைமை கஷ்டம்.
கஷ்டம். அப்ப என்னன்னா நமக்கு ஜோதிடத்திலும் விதியிலும் பரிகாரம் தேடதான் வாஸ்துன்ற ஒரு விஷயத்த ஆகம விதிய ஆலயம்னு கொடுத்து கட்டி வச்சாங்க. அதோடைய மறு உருவம் தான் வீடு. இப்ப வீடு என்பது பூமி. அந்த வீட்டுக்குள்ள வாழக்கூடிய உறுப்பினர்கள் நவகிரகங்கள். ஒன்பது நவகிரகமும் வீட்டுல இருக்கு. அப்பா சூரியன், அம்மா சந்திரன், குழந்தைகள் குரு, புரியுதுங்களா? பெண் குழந்தைகள் சுக்கிரன், புரியுதுங்களா? தாத்தா ராகு, பாட்டி கேது, நண்பர்கள் புதன். இப்படி ஒன்பது கிரகங்களுடைய ஆளுமையும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கு. அப்ப என்னன்னா ஒரு வீட்டுல போயிட்டு ஒரு உடலினுடைய பொருளாதாரத்தினுடைய அளவு சொல்லுங்கன்னு கேட்டா அந்த வீட்டு பெண்ணை கூப்பிடுங்க, பொருளாதாரத்தின் நிலையை நான் சொல்றேன். அதே போல ஆஹ்
இது நிறைய உங்களோட பதிவுகள்ல நாங்க பார்த்திருக்கோம். நீங்க நிறைய பேருக்கு போய் சரி பண்ணியும் கொடுத்துட்டு வரீங்க.
கட்டாயமா.
பார்த்து
அப்போ இந்த இடத்துல என்னன்னா இதற்கு அப்படிதான் இருக்கும், இதற்கு மாற்று பரிகாரம் சொல்லுங்கன்னா எங்க இருந்து சொல்ல முடியும்? இந்த இடத்துல இந்த ஒரு அமைப்பு தென்கிழக்குல கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கன்னா கன்ஃபார்மா அந்த வீடு சந்நியாச வாழ்க்கைக்கு உட்பட்டதுதான். சன்னியாசினாலே அவர்கிட்ட பணம் இருக்குமா?
இருக்காது, இருக்காது.
அப்ப நம்ம வீட்டுல இருக்குமா? உம் சன்னியாசினாலே அவர்கிட்ட தனிமை இருக்குமா? வீட்டுல உள்ளவங்க அத்தனை பேரும் தனிமையா தான் இருக்கணும். சன்னியாசியிடம் விரக்தி இருந்து உடலை பராமரிக்காம இருப்பாரா? வீட்டில் உள்ள பெண்ணும் அப்படித்தான் இருப்பாங்க. அப்ப என்னன்னா இந்த ரிஷபராசி பாதிக்கப்பட்டாலே அது முழுவதுமாக குடும்பஸ்தானத்தையே அழித்துவிடும். ஒரு ராசிக்கு அதனுடைய எதிர்பாவம் வந்து நிவர்த்தி ஸ்தானம்னு சொல்றோமா. இப்ப ரிஷப ராசிய நாம வந்து டீஆக்டிவேட் பண்ணணும்னா விருச்சிகத்தை இயக்கணும்.
ம் ம்
விருச்சிகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும்னா ரிஷபத்தை இயக்கணும்.
ம்
இப்ப ரிஷபத்தை அழிச்சிட்டோம்னா நமக்கு சன்னியாசம் கிடைச்சிரும்.
ஆமா.
அப்போ சன்னியாசம் வேண்டாம்னா ரிஷபத்தை இயக்கணும்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது.
பொருள் வேண்டாம், எனக்கு விடுதலை வேணும்னா கேது. அப்போ முதல்ல என்ன பண்ணணும்? கேதுவை இயக்கணும்னா சந்திரனை நீச்சப்படுத்தணும். அப்போ உடம்ப அழிக்கணும். உடம்ப அழிக்கிறதுனா என்ன அர்த்தம்? மன அதாவது பெண்ணுக்கு கணவன் இருக்கக்கூடாது, குழந்தை இருக்கக்கூடாது, உடம்ப வந்து சுகமா வச்சிருக்கிற பணமோ பெட்டோ நகையோ எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கு பேரு தான் சந்திரன் நீச்சம். அதனாலதான் விருச்சக ராசி எட்டாம் பாவம் விடுதலை, ஆயுள் ஸ்தானம், உடம்பிலிருந்து உயிர் விடுதலையாகும் ராசின்னு சொல்லுது. அப்போ நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கேன்சர்ல இறக்குறதுக்கு பெண்கள், பிரெஸ்ட் கேன்சர், யூட்ரஸ் ப்ராப்ளம் எல்லாமே கேது உச்சமடைகிறதுல தான். அப்போ ஒரு பெண்ணுடைய மிக முக்கியமான அவயங்கள் மார்பு, அதுலதான் ஒரு குழந்தைக்கு பால் சுரக்குது, அதுதான் சந்திரன் அர்த்தம். வாயில சுரக்குது, அதுக்கப்புறம் பெண்ணுக்கு மார்புல தான் சுரக்குது. அங்க கொண்டாந்து நீங்க கேது வைக்கும் போது அது தடப்படுதா? இன்னைக்கு எத்தனை பெண்களுக்கு தாய்ப்பால் இருக்கு?
நிறைய பேருக்கு இல்ல, எல்லாம் நிறைய பேருக்கு
எத்தனை பெண்களுக்கு யூட்ரஸ் பிரச்சனை இருக்கு? அப்ப யூட்ரஸை குறிக்கிறது சுக்கிரன். எத்தனை பேருடைய கன்னத்துல இன்னைக்கு அவ்வளோ கரும்புள்ளிகள், அதே போல வந்து பிம்பிள்ஸ், நோய்கள், ஸ்கின் எல்லாமே வருதா?
நிறைய பிம்பிள்ஸ் வருது, அவங்களுக்கு போக மாட்டேங்குது அது. ஆமா,
அப்போ இந்த ரிஷபம் ஒன்று பாதிக்கப்பட சுக்கிரன் சந்திரன் முழுவதுமாக அடிவாங்க, இந்த உடம்பே இல்லைன்னு அர்த்தம்.
இதற்கு வழி என்ன? ஏன்னா நேயர்களுக்கு வந்து தீர்வு தான் வேணும்.
வழி
நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு.
அம்மா, என்னை பொறுத்தளவுல நான் வாஸ்து நேரடியா போறதை விட என்கிட்ட வாஸ்து கத்துக்கிட்டு ஒவ்வொருத்தருமே தன்னுடைய வாழ்க்கையில இதுதான் யதார்த்தம், இதுதான் விதி. இப்ப ரிஷப ராசியும் முகத்தையும் கனெக்ட் பண்ணி சொல்லிட்டேன், ரிஷப ராசியையும் உணவையும் கனெக்ட் பண்ணி சொல்லிட்டேன்.
ஆமாம்
இங்க கேது உச்சம் அடைஞ்சா அந்த இடத்துல சந்திரன் நீச்சம். சமைக்கிற பெண்ணுக்கு கற்பனைத்திறன் இருக்கும்னா தான் அது சமையலறை. சுவை உள்ள உணவா சமைக்கணும்னு தான் அங்க சந்திரன் வாயில உச்சமாகி இருக்காரு. அப்பதான் வாயில ஆட்டோமேட்டிக்கல் உமிழ்நீர் சுரக்கும். சுவை இல்லாத உணவை ஒரு பெண் சமைக்கிற அளவுக்கு அவ உடம்பே உட்படலைன்னா அங்க கேது தானே வின் பண்ணுது.
ஆமாம்.
அப்போ வாழ்க்கையில் பிடிப்பில்லாத பெண்ணால் எதையுமே என்ன பண்ண முடியாது, செயல்படுத்த முடியாது. அப்போ ஒரு வீட்டுல ரிஷப ராசி வலுவடையாமல் எதுவுமே இல்லை. அப்போ ஒரு வாஸ்துனாலே தென்கிழக்கு பகுதி தான் மிக முக்கியம். குடும்பம், திருமணம், கடன் அத்தனையும் இங்கதான் இருக்கு. அப்போ இது அவுட் ஆயிடுச்சு, தென்கிழக்குல வந்து உள்மூளை படி வந்துருச்சு, தென்கிழக்குல கழிவுநீர் தொட்டி வந்துருச்சு, தென்கிழக்குல போர்வெல் வந்துருச்சுனாலே இந்த உடம்பை விட்டு உயிர் எப்படா பிரியும்னு அந்த பெண் ஏங்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து என்ன பண்ணும்னா பிரச்சனையை உருவாக்கிவிடும். இந்த சூழலை கலியுகம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அதனால் உலகம் இன்னைக்கு தெய்வம் அருள் தரவில்லை என்று திண்டாடி கொண்டிருக்கிறோம். தப்பு நம்ம பேர்ல, சொல்றதெல்லாம் கடவுள்கிட்ட.
அப்போ கடவுள் நல்வழியை காட்டுறதுக்கு தான் மாதா பிதா குரு, அதுக்கு பிறகுதான் தெய்வம். இந்த மூணு பேருக்கிட்ட கத்ததுக்கு பிறகு நீ என்கிட்ட வா, அப்பதான் நீ என்ன சரியா புரிஞ்சு பண்ணு. கடவுள் இந்த மூணு பேரை முன்னாடி விட்டுட்டாரு. இந்த மூணு பேர் சொல்றதையும் கேட்கல, கடைசியில கடவுள் பார்த்து போய் பிடிச்சா பூமியில மனித வடிவில் கடவுள் வராம வேற எந்த வடிவிலமா வருவாரு? ஒருவேளை கடவுளை பார்க்கலாம். யாரு பார்க்கலாம்? கேது உச்சமாகி உடலை அழித்தவர்கள் பார்க்கலாம். ஆசை உள்ள மனிதர்கள் பார்க்க முடியாது. சோ பணமும் மனமும் ஆசையும் இருந்தால் அங்க ராகு இருக்கும். ராகு நாத்திகன். ராத்திகன் ஆசை இருந்தாலே ராகு வேலை செய்வார். அவங்களுக்கு கடவுள் கண்ணுக்கு என்ன பண்ண மாட்டார்? தெரிய மாட்டார். அப்ப என்னன்னா இந்த தன்மைகளை எல்லாத்தையுமே படிக்கணும். இப்ப நான் சொல்லியிருக்கிறது பிரணவ வாஸ்துல பாயிண்ட் ஃபைவ். நான் சொல்லியிருக்கிறது புரியுதுங்களா?
நிச்சயமாக இது ஒரு கடல் மாதிரி இருக்கு. கேட்க கேட்க வந்து ஒரு ஆச்சரியம் இருக்கு.
ஆஹ் நிறைய பேர் கேக்குறாங்க, ஐயா வகுப்பு அஞ்சு நாள் என்னத்துக்குங்க எடுக்கிறீங்க?
ஆமா, ம்
இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு புரிய வைக்கிறதுக்கு எவ்வளவு காலங்கள் தேவை?
இது ஐந்து நாளே குறைவுன்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
வாழ்நாள் முழுக்க அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா இந்த கான்செப்ட் தெரிஞ்சதுன்னா கன்ஃபார்ம் லைஃப்ல சக்சஸ். அப்போ நீங்க பண ஈர்ப்பு விதியை கையாண்டாலும் சரி, நீங்க வளரணும்னு நினைச்சாலும் சரி, உங்க வீட்டுடைய தென்கிழக்கு பகுதியை நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்கும். ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை சுப பலனும் இந்த உடலும் மனசும் அனுபவிக்கும். இன்னும் ஒன்னாம் பாவம் இருக்கு, மூணாம் பாவம் இருக்கு, நாலாம் பாவம் இருக்கு, அஞ்சாம் இருக்கு.
பன்னிரண்டு பாவங்கள்ல நம்ம ஒரு பாவம் தானே பார்த்திருக்கோம் இது வரைக்கும்.
அப்ப மத்த பாவங்களை எல்லாத்தையுமே படிக்கணும். அதுல உள்ள நட்சத்திர சூட்சமங்களை கையாண்டு கிரகத்தை உச்சப்படுத்துறதையும் நீச்சப்படுத்துறதையும் அதோடைய குறியீடுகளையும் வீட்டுல அப்ளை பண்ணும் பொழுது ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். I am not professional, அதாவது ப்ரொஃபஷனலா உள்ளவங்களுக்கு நான் வாஸ்து கத்துக் கொடுக்கல. ஒவ்வொரு வீட்டிலும் ஜோதிடத்தை பற்றியும் கிரகத்தை பற்றியும் வாழ்க்கையில என் விதியில நான் துன்பப்பட்டு சாகுறேன், அவங்க வந்து அவங்களா மாறணும். ஏன்னா நான் போனதுக்கு அப்புறம் நான் ஒரு வீட்டுக்கு போறேன், ஆலோசனை சொல்றேன், அவங்க அதை பண்ண மாட்டாங்க. திரும்ப நல்லா இல்லையேன்னு இன்னொரு வாஸ்து நிபுணர் தான் கூப்பிடுவாங்க. இப்படி வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு கூப்பிட்டு நம்ம அழிஞ்சதுக்கு பதிலா அதுல இருக்கக்கூடிய உண்மை யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கணுன்றதனுடைய கோலோட தான் நான் வகுப்புன்ற ஒரு விஷயத்தையே நடத்தி தரேன்.
நம்மளே வீட்டுல இருக்கிறவங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ஆகையினால அந்த கரெக்டா ஃபாலோ பண்ணி தென்கிழக்குல சரி செய்யுங்க, வாழ்க்கை நலமாக மாறும்.
கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து சாரோட நோக்கமே என்னன்னா, வெளியில போய் வாஸ்து நிபுணரை தேட வேண்டாம், நம்மளே வீட்டுக்கு ஒரு ஜோதிடரும் வாஸ்து நிபுணரும் இருந்தாலே வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க முடியுது.
இப்ப இது உங்களால புரிஞ்சிக்க முடிஞ்சுதா? ஆஹ் அப்போ இந்த இடத்துல நீங்க யாரை வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ ஒருத்தருடைய முகம் பிரகாசம் இல்ல, பல் பிரகாசம் இல்ல, ஒருத்தருடைய ஃபேஸ்ல தேஜஸ் இல்லைனாலே அங்க தென்கிழக்கு உங்க வீட்டுல அவுட்டுன்னு அர்த்தம். பிரிஞ்சிருக்காங்க, திருமணத்துல விருப்பமே கிடையாது, என் பிள்ளைங்க கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்குதுங்க, திருமண தடையாவே இருக்குன்னா தென்கிழக்க சரி பண்ணுங்க. ஜாதகம் எப்படி இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கலி வரன் பிச்சுக்கிட்டு வரும். ஏன்னா சுக்கிரனை வலுப்படுத்த தான் நீங்க சுக்கிரனுடைய கோயிலுக்கு போறீங்க. அதை வீட்லயே பண்ணிட்டீங்கன்னா நீங்க எந்த கோவிலுக்குமே போக தேவையில்லை, இறைவன் உங்க வீட்டுக்கு வருவார்.
கண்டிப்பா. இதுல ஒரே ஒரு சந்தேகம் சார், ஏன்னா நிறைய பேர் வீட்டுல நீங்க சொன்ன மாதிரி அங்கதான் கழிவறை இருக்கு.
அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டும்போது வேற வழி இல்லை, பைப் லைன்ல போட்டிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு? அதை உபயோகப்படுத்தாம மூடி வச்சிடலாமா, இல்லை என்னதான் பண்ணணும்?
அதாவதுமா கண்டிப்பா அந்த பள்ளத்தை நம்ம தீர்த்தாதாம நல்லது நடக்கும். அந்த சாக்கடையை எடுத்தாதான். இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்போ அடைப்பு, கேதுன்றது என்ன? அடைப்பு. சுக்கிரன் என்பது யூட்ரஸ். இப்போ யூட்ரஸ்ல நீர் கட்டி அடைப்பு இருக்கு, ஒரு பெரிய பிளாக் விழுந்துருச்சு. இப்போ மருத்துவர்கிட்ட போயிட்டு மேல சர்ஃபேஸ்ல தேய்க்கிறதுக்கு ஆயில்மெண்ட் கொடுங்கன்னு கேட்பீங்களா? அந்த கட்டியை உடைச்சு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்களா?
அதை முழுவதுமா அகற்றத்துக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும்.
அப்படி அகற்றினா மட்டும்தானே யூட்ரஸ் வேலை செய்யும்.
ஆமாம்,
இப்ப மேல நீங்க ஆயில்மெண்ட் போறதால யூட்ரஸ் சரியாயிடுமா?
ஆகாது.
அப்படிதான் நீங்க கேட்கிற விளக்கு பரிகாரம், கோவில் பரிகாரம் தான். புரியுதுங்களா? அப்போ நம்ம உடம்புல ஒரு அடைப்பு என்றால் அது கேது. மாரடைப்புக்கு காரணம் கேதுதான். அடைப்புனாலே கேதுதான். அதை எடுத்தாதான் அந்த உறுப்பு சரியா இயங்கும்னு சொல்லும் போது வீடும் உடலும் ஒண்ணுதானே. அதை தானே இப்ப நம்ம நிரூபிச்சிருக்கோம்.
ஸோ நிறைய பேர் சின்ன வயசுல ஹார்ட் அட்டாக் வரத்துக்கும் இதுதான் ஒரு மூல காரணம்.
செவ்வாயோட யாருக்கு எது இருக்கிறதோ அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் கன்ஃபார்ம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதனால இதை சொல்லிக்கிட்டே போகலாமா?
கண்டிப்பாக. ஏன்னா எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு கொஸ்டினை கொடுத்து மனப்பாடம் பண்ணுன்னு சொல்றதை விட அர்த்தத்தை சொல்லி சொல்லும் பொழுது மனப்பாடமே செய்ய வேண்டாம், அந்த குழந்தை தானா எழுதிரும்.
அதனால
ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும். ஏன்னா இரண்டாம் பாவம்ன்றது ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் நல்லா இருந்து அந்த வீடு நல்லா இருந்தா மட்டும்தான் அவங்களால அடுத்த அடுத்த நிலைமைக்கு போய் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் வாஸ்துவை பத்தி இன்னைக்கு நம்ம வந்து சார் கிட்ட இருந்து பதிவு வாங்கியிருக்கோம். அடுத்த ஒரு பதிவுல இதே மாதிரி இதே மாதிரி தேவையான ஒரு பதிவுல நம்ம சந்திக்கலாம் வாஸ்துவை பற்றி. அது வரைக்கும் நன்றி சார்.
நன்றிமா, வணக்கம். வெற்றிவேல் முருகா.